கதலி பலமகாநிவேத்யாமி தாம்பூலம் சமர்ப்பயாமி சர்வோபசாரான் புஷ்பாணி பூஜாம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்தில் எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுதானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கோர கோர குரோதிதனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரி ஜனங்கள் பயமடைவார்கள். கார்மிக்க அற்பமழை பெய்யும். அங்குறைமை சொற்ப விளைவு உண்டே என சொல். குரோதி வருஷ பலன். குரோதி வருஷம் மிகுந்த குரோதங்களை கொண்ட வருஷமாக விளங்கும். நாடெங்கும் கொள்ளையர்கள் மூலம் செல்வம் கொள்ளையடிக்கப்படும். திருடர்களால் மக்கள் பயமடைவார்கள். மேகங்கள் அதிகமாக தோன்றினாலும் மழை குறைவாகவே பெய்யும். விளைச்சல் குறைந்து தேவைக்கேற்ப பொருள் உற்பத்தி இல்லாததால் மக்கள் துன்பமடைவார்கள். ராஜா செவ்வாய் நாட்டிலே வறட்சி ஏற்படும். நீர்நிலைகள் வற்றி போகும். தீ விபத்துக்கள், வாகன விபத்துக்கள் அதிகமாகும். மந்திரி சனி அளவான மழை, மக்களுக்கு புது புது வியாதிகள் ஏற்படும். அர்க்காதிபதி சனி மழை குறைவு, விளைச்சல் பாதிப்பு, விலைவாசிகள் அதிகரிக்கும். அரசு புதிய வரிகள் விதிக்கும். செவ்வாய் சஸ்யாதிபதி செவ்வாய் புஞ்சை பயிர்கள் அதிகமாக விளையும். பயிர்கள் தீ விபத்திலே நாசமாகலாம். சேனாதிபதி சனி எள் எண்ணெய் உற்பத்தி அதிகரிக்கும். பொதுமக்கள் தொழிலாளர்களின் போராட்டம் ஏற்படும். ரசாதிபதி குரு மஞ்சள் கரும்பு விளைச்சல் அதிகரிக்கும். திரவ பொருள்கள் விலை குறையும். தானியாதிபதி சந்திரன் அளவான மழை சுபிட்சம், பொருளாதாரம் அதிகரிக்கும். மேகாதிபதி சனி தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் தேவையற்ற நேரங்களிலே மழை பெய்யும். நீரசாதிபதி செவ்வாய் பவளம் சிவப்பு நிற ரத்தினங்கள் உற்பத்தி அதிகரிக்கும். தங்கம் விலை ஏறும். குரோதி வருஷம் மகர சங்கராந்தி தேவதை மகோதரி என்ற பெயருடன் ஸ்ரீ புருஷமாய் குரோதி வருஷம் தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபட்சம் பிரதம திதியும் பூச நட்சத்திரமும் கடகராசி விஷ்கம்ப யோகம் பாலவகரணம் மேச லக்னம் கூடிய தினம் நாளை 15 3க்கு 3 பகல் 12:40 மணிக்கு மேல் மகர ராசி பிரவேசிக்கிறார். குரோதி வருஷம் மகர சங்கராந்தி தேவதை பிரவேசிக்கும் காலத்தில் கொண்டிருக்கும் பெயர், வாகனம், வஸ்திரம், ஆபரணம், ஸ்நானம், ஆயுதம், கந்தம், புஷ்பம், குடை, சாமரம், வாத்தியம், பாத்திரம், போஜனம், முகபாவம் முதலியவற்றை அனுசரித்து பலன் சொல்லப்படுகிறது. <clears throat> மகோதரி மகா யுத்தம் நடைபெறும். வாகனம் புலி, மிருக பயம் ஏற்படும். வஸ்திரம் சிகப்பு, கணிகர்களுக்கு பீடை. ஆபரணம் வைடூரியம், கலகம் ரோகபயம், ஸ்நானம் கரும்புச்சாறு, திட வஸ்திரங்கள் பலிதம், ஆயுதம் கட்கம் யுத்தம், கந்தம் குங்குமம் பிராமணர்களுக்கு பயம், புஷ்பம் சிறு செண்பகம் விப்ரர்களுக்கு சௌக்கியம், குடை பிரபாலம் அக்னி பயம், சாமரம் சுபிட்சம், வாத்தியம் டமருகம் ஜெகத் சௌக்கியம், தாம்பரம் க்ஷேமம், பாயசம் போஜனம் பாயசம் வியாதி பீடை, முகம் குரோதம் தானிய விருத்தியாகும், வனவாசிகளுக்கு பீடை, திசை கிழக்கு பிராமணர்கள் அபிவிருத்தி, பட்சம் கிருஷ்ணபட்சம் வியாதி துர்பிட்சம், செவ்வாய் ராஜகடகம், காலம் மத்தியானம் நிருப பீடை, சரலக்னம் தானிய விருத்தி சுபம். கிரகங்களின் உதய அஸ்தமனங்கள். சித்திரை 8ஆம் தேதி கிழக்கே உதயம் புதன், மேற்கே உதயம் ஆடி 24 மேற்கே அஸ்தமனம், ஆவணி 10 கிழக்கே உதயம். ஆதாய விரயங்கள் மேசம் 8 ஆதாயம் 14 விரயம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2 ஆதாயம் 8 விரயம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 5 ஆதாயம் விரயம் 5. கடக ராசிக்காரர்களுக்கு 5 ஆதாயம் 11 விரயம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2 ஆதாயம் 14 விரயம். கன்னி ராசிக்காரர்களுக்கு 5 ஆதாயம் 5 விரயம். துலா ராசிக்காரர்களுக்கு 2 ஆதாயம் 8 விரயம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 8 ஆதாயம் 14 விரயம். தனுசு ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். மகர ராசி 14 ஆதாயம் 14 விரயம். கும்பராசி 14 ஆதாயம் 14 விரயம். மீனம் 11 ஆதாயம் விரயம் 5. மொத்தம் 47 ஆதாயம் 71 விரயம். சுபம்.